வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக எம்பி கனிமொழி பிரச்சாரத்தின் பொழுது காரை நிறுத்திய பறக்கும் படை அதிரடி சோதனை, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் கனிமொழி அவர்கள் பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டிருந்த தூத்துக்குடியில், அதில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது அந்த ஒரு சமயத்தில் வாகனத்தை சோதனை செய்திருக்கிறார்கள் நம்மளுடைய பறக்கும் படையினர். அதாவது திமுக வேட்பாளர் கனிமொழியின் பிரச்சார வாகனத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை. அதில் வந்து பார்த்திங்கன்னா கனிமொழி அவர்கள் சிரித்தபடியே வந்து கையில் இருந்த பேக்கை வந்து பார்த்திங்கன்னா திறந்து காட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் எல்லார் வாகனத்தையும் தான் பறக்கும் படை இப்போ வந்து ஆய்வு செய்வாங்க, சோதனை செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய வேலையை தான், யாராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக வந்தாலும் வந்து செக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது கொஞ்சம் வந்து தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் நேரத்தில் வேலை பார்ப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி பிரச்சாரத்தில் நிறைய விதமான கொஞ்சம் பொதுமக்கள் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு முன்னதாகவே எம்பியாக இருந்த கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் மீண்டும் முதல்வர் மு க ஸ்டாலின் இன்னொரு வாய்ப்பாக கனிமொழி அவர்களுக்கு தூத்துக்குடி தொகுதியை ஒதுக்கியிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. தூத்துக்குடி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கனிமொழி அவர்கள் பிரச்சாரத்தின் போது பொதுமக்கள் கேள்விகளை ஒரு சில கேள்விகளை எழுப்பியுள்ளதாக தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. பல வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள், அதில் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் இருக்கிறது அப்படி என்று கேள்விகளை எழுப்பிய நிலைமையில் அதற்கு ஒரு சில பதில்களை கூறிவிட்டு மற்ற பதில்களை மறுத்துவிட்டார்களாம் நம்முடைய முக்கிய அங்கங்களாக இருக்கக்கூடிய புள்ளிகள். மேலும் இந்த ஒரு சமயத்தில் வெள்ளம் வந்திருப்ப பொழுது தற்பொழுது எங்களை காண பொதுமக்களை காண நிறைய விதமான புள்ளிகள் வரவில்லை, தேர்தல் நேரத்தில் மட்டும் வருகிறார்கள் அப்படின்ற பேச்சுக்களும் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களிடையே கேள்விகளாக எழுப்பப்பட்ட நிலைமையில் அதற்கு பதில்களே வராமல் சென்றதாக கூறப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் தற்சமயம் வரைக்கும் வந்து நம்மளுடைய தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பிரச்சாரம் செய்யும் போது வாக்குறுதிகளை கொடுத்ததாக கூறப்படுகிறது கனிமொழி அவர்கள். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைவேற்றாத சூழலில் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஐந்து வருடத்துக்கு அதாவது ஐந்து வருடம் கழித்து மீண்டும் வந்து அதே தொகுதியில் வேட்பாளராக நிற்கும் பொழுது நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை என்ற கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் நிறைய விதமான திமுக வேட்பாளர்கள் அவரவர்கள் தொகுதியில் போகும்போது சொல்லுவோம் இது மாதிரி போன்ற கேள்விகள் எழுப்பதனால ஒரு சில இடங்களை புறக்கணித்து விடுகிறார்கள் அப்படின்ற பேச்சுக்களும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எதிர்கட்சி கூட சொல்கிறாங்க இது மாதிரி விமர்சனங்களை. இந்த ஒரு சூழலில் என்ன நடைபெறுகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த தேர்தல் நேரத்தில் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கப்படுகிறது. பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்றும் பார்க்கப்படுகிறது. அதை சற்றே பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. நன்றி, வணக்கம்.